வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் JAWAHARLAL NEHRUவோடைய ஒரு ஷார்ட் பயோகிராஃபியை பார்க்கலாம் வாங்க. JAWAHARLAL NEHRU வந்து அலகாபாத்தில் பதினாலாம் தேதி நவம்பர் மாதம் ஆயிரத்தி எட்நூற்றி ஒம்போதில் மோட்டிலால் நேருவுக்கு பிறந்தார். அவர் பிறந்ததே வந்து ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தில் தான். அவங்க அப்பா வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஒரு வக்கீல். அவரும் வந்து நல்லா தான் படித்தார். அவருடைய ஏர்லி எஜுகேஷனை அவர் ஹேரோவில் படித்தார். இது வந்து இங்கிலாந்துலேயே இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டு பப்ளிக் ஸ்கூலு. இவரும் வந்து ஒரு திறமையான ஒரு மாணவராக தான் இருந்தார். அதுக்கப்புறம் அவர் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் வந்து படித்தார். அவர் படித்தது ட்ரினிட்டி காலேஜில் தான். அவர் வந்து உண்மையான ஒரு ரொம்ப தேசபக்தி உள்ள ஒரு மகனாக தான் பிறந்தார். ஒரு மக இந்திய குடிமகனாக தான் வளர்ந்தார். அவர் வந்து இங்கிலாந்தில் வந்து மாணவராக இருக்கும் போது கூட இந்தியாவில் என்னென்னலாம் நடக்குது அப்படின்றதுல வந்து தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தார். அதே மாதிரி இத்தாலியன் பேட்ரியட்டான கரிபால்டியோடைய லைஃப் வந்து அவருக்கு ரொம்ப வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. இவரும் வந்து அவரை மாதிரியே ஒரு சிறந்த தேசபக்தராக நம்ம இருக்கணும் அப்படின்னு நினச்சாரு. லா படிப்பை முடிச்சுட்டு இந்தியாவுக்கு வந்தார். அலகாபாத் ஹைகோர்ட்டில் வந்து அவர் அங்கே ஜாயின் பண்ணார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் அவர் வந்து கமலா வந்து மணம் புரிஞ்சார். அது மாத்திரம் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான தலைவர்களோடையும் ரொம்ப நெருக்கமாக இருந்தார். G K Gokhale, doctor Annie Besant, C R Das, M K Gandhi இவங்கெல்லாம் வந்து அவருக்கு நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. அவர் காந்தியை முதல் முதல்ல வந்து சந்திச்சது வந்து காங்கிரஸ் செஷன் லக்னோவில் நடக்கும்போது தான். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து அவர் நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட்டை வந்து காந்திஜி ஆரம்பிக்கும் போது அதில் இணைஞ்சார். அதுக்காக முதல் முதலையாக சிறைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் அவர் போனார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ அவர் கஷ்டப்பட்டாரோ அந்த அளவுக்கு வந்து இன்னும் இன்னும் அவரோட நாட்டு மேலே அவருக்கு வந்து அன்பும் பக்தியும் வந்து அதிகமாச்சு. திரும்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேயும் அவர் சிவில் டிசொபீடியன்ஸ் மூமெண்ட்டில் கலந்துக்கிறதுக்காக சிறைக்கு சென்றார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் அவர் காந்தியோடு சேர்ந்து குட் இந்தியா மூமெண்ட்டில் பணி இது முழுமையாக ஈடுபட்டார். அதுக்காக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் வரைக்கும் அவர் சிறையில் இருந்தார். கடைசியில் இந்தியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பதினஞ்சாம் தேதி ஆகஸ்ட் மாதம் பிரிட்டிஷ் கையிலேருந்து விடுதலை வாங்கும்போது JAWAHARLAL NEHRU இந்தியாவோட முதல் பிரைம் மினிஸ்டராக ஆனார். இவர் வந்து ஒரு உண்மையான டிப்ளமெண்ட்டு. அதனால தான் அவர் எல்லா நாடுங்களோட நல்ல நட்புறவை வந்து வச்சுட்டு இருந்தார். அவர் வந்து நான் அலைன்மெண்ட் மூமெண்ட்டே ஆரம்பித்தார். அது மாத்திரம் இல்லாமல் அவர் தான் வந்து பஞ்சஷீலாவே ஆரம்பித்தது. இண்டஸ்ட்ரீஸ் வளர்ந்தால் தான் நாடு வளரும், தொழிற்சாலைகள் வளரணும் அப்படின்றதுல ரொம்ப நம்பிக்கை உள்ளவர். அவரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட தலையெழுத்தே நம்ம மாற்றலாம், தொழிற்சாலைகளோட வளர்ச்சியில் நம்ம முழுமையாக ஈடுபட்டான்றதில் முழு நம்பிக்கை அவருக்கு இருந்தது. அவர் வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா இடத்துலையுமே வந்து பயணம் செஞ்சுருக்காரு. அவர் ஒரு பரந்த மனப்பான்மையுடைய ஒரு மனிதராக தான் வளர்ந்தார். அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய மக்களுக்கு வந்து படிப்பின்மை இருக்கக்கூடாது, அறியாமை இருக்கக்கூடாது, சூப்பர்ஸ்டிஷன் இருக்கக்கூடாதுன்றதில் ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணார். அறிவியல் அறிவு இந்தியாவில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் அப்படின்னு நினச்சாரு. இந்தியா வந்து மற்ற நாடுகளோடு வந்து இணைஞ்சு முன்னேறணுன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் நம்ம நல்லா முன்னேறணுன்றதை அவர் முடிவு பண்ணிட்டு அதுக்காக வேலை செஞ்சார். இந்தியாவுடைய டொமஸ்டிக் இன்டர்நேஷ்னல் பாலிசிஸை வந்து ஃப்ரேம் பண்ணதில் முக்கியமான பங்களுக்கு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் அவர் இதில் முழுமையாக ஈடுபட்டார். அது மாத்திரம் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் தான் முதல் முதல்ல ஐந்து வருட திட்டத்தை அவர் ஆரம்பித்தார். அதுலேருந்து இன்னைய வரைக்கும் நம்ம திட்டங்களை நடத்தின்னு தான் இருக்கோம். இந் இந்தியாவுடைய கல்ச்சர்லேயும் வந்து அவர் ரொம்ப வந்து ஒரு மதிப்பு உடையவராக இருந்தார். நம்ம நாட்டோட வளமையிலையும் அவர் ரொம்ப ரொம்ப வந்து பெருமையாக தான் நினச்சிருக்காரு. நம்மளுடைய ஆறுகள், மலைகள், நம்மளுடைய நம்ம நடத்த ஒரு ஒரு ரிலீஜனில் இருக்கக்கூடிய அந்த ஃபெஸ்டிவல்ஸு, அப்புறம் நம்மளோட ஸ்கல்ப்சர் ஆஃப் இந்தியாலாம் அவர் வந்து ரொம்ப பாராட்டியிருக்காரு. அவர் ஒரு சிறந்த எழுத்தாளர், ஒரு சிறந்த சிந்தனையாளர். அவர் நிறைய புஸ்தகங்கள் எழுதியிருக்காரு. அவரோட ஆட்டோபயோகிராஃபி எழுதியிருக்காரு, Discovery of India, Glimpses of the World இதெல்லாம் அவர் எழுதியிருக்காரு. அவர் ஒரு சிறந்த பேச்சாளர். நிறைய இடங்கள் இந்தியாவில் மாத்திரம் இல்லாமல் வெளிநாட்டிலையும் அவர் பேசியிருக்காரு. இந்தியாவில் வந்து non violence, love and universal பிரதர்ஹுட்டை பற்றி அவர் ரொம்ப வந்து மற்ற நாடுங்களுக்கும் எடுத்து சொல்லியிருக்காரு. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இருபத்தேழாம் தேதி மே மாதம் வந்து இறந்தார். அவரோட இறப்பை இந்த உலகமே வந்து துக்கத்தில் ஆழ்த்தின ஒரு இறப்பாக தான் இருந்தது. இதுதான் அவருடைய ஒரு ஷார்ட் பயோகிராஃபி. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.